ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இங்கே வெயிலை பார்க்குறதே பெருசாக இருக்கும் இல்லையா? அன்றைக்கி பார்த்திங்கன்னா சரியான வெயில். ஆனால் வெளியே போனோம்னா குளிரும். காலையிலே மாவாட்டி வச்சுருந்தேன்னா அதை நல்லா எடுத்து வெயிலுக்கு நேரம் வச்சோம்னா மாவு சூப்பராக புளிச்சு வரும்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். ஏன்னா இங்கே மாவு பொங்கியே ரொம்ப நாள் ஆச்சுங்க. அதனால் பாத்திரங்கள்லாம் கழுவி நல்லாவே காய வச்சாச்சு. நான் வந்து இங்கே ஒரு வருஷம் ஆச்சு. ஆனால் அந்த பெல்ஜியத்தில் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கிடைக்கவே இல்லைங்க. அன்றைக்கி தான் கிடைச்சது. இதனோட ரேட்டு நம்ம ஊர் காசுக்கு ஒரு இரநூறுபா வரும். பாருங்கள், ஒரே ஒரு கொப்பு தான். நம்ம ஊர்லலாம் கருவேப்பிலையை அசால்ட்டாக எடுத்து தூக்கி போட்டுருவோம்ல, இங்கெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கறனால காம்பை கூட விடுறதில்ல. எல்லா சமையலுக்கும் காம்பை கூட பிச்சு போட்டு தான் சமைக்கிறேன். சரின்னு சொல்லிட்டு நைட்டு மாவு பார்த்திங்கன்னா சூப்பராக பொங்கி இருந்துச்சு. அன்றைக்கி தாங்க நான் மாவாட்டினதுலேயே இங்கே வந்ததுலேருந்தே மாவு பொங்கி இருந்துச்சு. மாவு ஏன் இந்த கலரில் இருக்குன்னு பார்த்திங்கன்னா, கருப்பு உளுந்து இருக்கும் இல்லையா, அந்த தொலியோடு இருக்கும்ல, அந்த ஊ அந்த உளுந்தை ஊற வச்சு தான் ஆட்டியிருந்தேன். ஸோ அதனால தான் இட்லி இந்த மாதிரி இருக்குது. மாவு வந்து அப்படியே பொத்துனாப்பில் கலக்கி விட்டு அப்படியே இட்லி ஊற்றினோம்னா இட்லி நல்லா புசு புசுன்னு வரும். வேணால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.